போற்றி, அகஸ்தீஸ்வரன் திருவடியை போற்றி போற்றி. ஐயா, நான் சமீப காலத்தில் பாம்பாட்டி சித்தர் கோயிலில் திருப்பணிக்கு அடியனுக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சது. நான் சிரமம் நல்லா இருந்து நான் திருப்பணியை முடிச்சிருக்கேன். அவர் சூட்சுமமாக பார்த்துருக்கின்றவரை நேரடியாக அவர்கிட்ட பேசுறது எனக்கு முடியலை. இப்போ நான் அவர்கிட்ட நேரடியாக பேசணும்னு நினைக்கிறேன்.
பாம்பாட்டி சித்தட்டியா?
பாம்பாட்டி சித்தர்.
ஏதோ செண்பகவல்லியை கூப்பிடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கு, பா செண்பகவல்லி அம்மாவை கூப்பிடணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கு. பாம்பாட்டி சித்தட்ட வேணா ரெண்டு வாரத்தை கேட்டு கேட்டுக்கோங்க. சரி, ரைட்டு. அகத்திய பெருமான்ட்ட இருந்து பாம்பாட்டி சித்தட்ட பேச போ கேட்க போறியா? சரி, அகத்திய பெருமானை வணங்கி நிற்போம். ஓம் அகதி சாய நமக, ஓம் அகதி சாய நமக,
உயராதவனது கதிர்நிலை உயர்ந்தெழுகின்ற வேளைதனில் எழுந்து அற்புத நிலை கொண்ட பிரபஞ்ச மகாசபையின் சீடர்கள் எல்லாம் அருள் நிறை இறை இயல்பு சூட்சம தவம் கண்டு நல்ல ஆசி நிலைகள் சித்தனவன் நிலையிலிருந்து பெற்று சித்தனவன் நிலைக்குள்ளிருந்து பெற்று ஏற்றமுடன் சச்சங்க பெருவிழாவில் வந்தமர்ந்த வேளை முதல் அகத்தியனோடு அமர்ந்திருக்கின்றோம். பாம்பாட்டி சித்தன் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகதி சாய நமக.
வாறு அமர்ந்திருக்கையில் பதினெண் சித்தர்களது வடிவமாய் ஒட்டுமொத்த நிலையாய் அமர்ந்திருக்கும் அகத்தியனுக்குள் பாம்பாட்டி சித்தன் அவ்வப்பொழுது வந்து ஓரிரு வரி ஆசிகளாக உரைத்து செல்வது சூட்சமமாய் இருந்த பொழுதும் இயல்பாய் வந்து அமர்ந்திருக்கின்றோம். சீடனே, உரை உம்முடைய வினாவினை சித்தன். ஏது வினாயிருப்பின் சித்தனிடம் வினவலாம்.
என்னமா கேட்கணும்னு நினைக்கிறா? பாம்பாட்டி பெருமகனாரிடம் என்ன கேட்க போறீரு?
ஐயா,
பாம்பாட்டி சித்தட்ட ஞான வினாக்கள் என்ன கேட்க போறீரு? ஆ?
இல்லை, எனக்கு ஆசீர்வாதம் வேணும்.
ஆ?
அவருடைய ஆ அவர்கிட்ட பேச முடியல, நேராக பேசணும், ஆசீர்வாதம் வேணும்.
ஆசீர்வாதம் வாங்கிட்டே தான் இருக்கு.
அறுபடை திரு ஆற்றலை ஒன்றாக்கி ஏற்றம் கொண்ட எம்மலையாம் திரு மருதமலைதனை ஒன்றாக இணைத்து ஏற்றமுடன் அவனை தேரோடு இழுத்து வந்து அமர வைத்து அழகு நிலையில் செந்தூர் நோக்கி தவம் காணும் அணையா ஜோதியாய் திருமுருக பெருமானை அமர வைத்து அழகு பார்க்கும் பாம்பாட்டி சித்தன் தான் வந்து அமர்ந்து நல்லாசிகள் வழங்குகின்றோம் உமக்கு.
ஓம் அகதி சாய நம.
ஏற்றமுடன் உயர் சீடனாய் பிரபஞ்ச மகாசபையிலே நடமிட்டு வருகின்ற அற்புதமான அச்சீடனது நிலை கொண்ட இல் சபைகான் சச்சங்க பெருவிழாவில் நின் நிலை வந்து அமர்ந்து உன் நிலைக்குள்ளிருந்து எமை அழைத்தவனே ஆசி வழங்குகின்றோம். அவன் நிலை சரணாகதி நிலைக்குள்ளிருந்து பாம்பாட்டி சித்தன் நல்லாசி வழங்குகின்றோம். அருள் நிலை ஏற்றம் கொண்ட மலைதனை சுற்றி சுற்றி வருகின்ற அற்புத தென்றல் வீசுகின்ற தென்பொதிகை தலத்தின் அடிவாரம் அதில் அமர்ந்திருக்கும் அகத்தியன் ஆணையேற்று பாம்பாட்டி சித்தன் அருள் திரு நுழைவு வாயில்தனிலே அமர்ந்து அரசாளுகின்ற பிரபஞ்ச மகாசபையிலே வந்திருந்து அத்தகைய நிலை தவழும் அத்தகைய திருவாயில்தனை கடந்து வருகின்ற வேலைதனில் வினையறுக்கும் வேலையை யாம் சர்ப்ப சித்தன் ஆற்றி வருகின்றோம். அற்புதமாய் அந்நிலைதனை யாவருக்கும் பகிர்ந்து வருகின்றோம் என்று ஆசி வழங்கி அமர்கின்றோம். சித்தன்
ஓம் அகத்தீசாய நமக.
நீராற்றும் நிகழ்வு நீராற்றும் அந்நிகழ்வெல்லாம் சிவசபையோடு இணைந்து அற்புதமாக நற்பயணம் சபையோடு தொடர்புக்குள் இருந்து பயணிக்கையில் அத்துணை இகலோக நிகழ்வுகளும் நல் நிகழ்வுகளாய் நடந்தேறும் என்று ஆசி வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. வழிகாமிச்சிருக்காங்க. இவங்க சபையோட தொடர்பு அங்கே சபை சிவசபை பக்கத்தில் இவங்களுக்கு உண்டான தெய்வங்கள் இருக்கிறதுனால அங்கே வணங்க வரையில் சிவசபையை பார்த்து வந்து வணங்கின நிலையில் சபையில் இருக்கிற ஆற்றலை பார்த்து யாம் பெற்ற இன்பம் பெருக நம்ம குருநாதரனும் உங்களையும் கூட்டு கொண்டாந்து விட்டு பயணப்பட வச்சாங்க. ஆனால் அவர் கெட்டியாக பிடிச்சிக்கிட்டார் எங்களை. நீ எங்களைன்னா சிவசபையை, நீர் இகலோக கடமைகள், அந்த வேற்று மாற்று நிலைகள், நீ தனியாக ஒரு அமைப்புகள் அமைக்கணும் அப்படின்னு சென்றது இருக்கு. அதோடு இருந்துக்கிட்டு சித்தர்களோட தொடர்பில் இருந்துட்டு வரணும். நீங்கள் வந்து எப்படின்னா சும்மா ஒரு அனுமானத்தில் பயணிக்கின்றிய இயல்பில் வந்து ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அமர்ந்த தலம் இது. அப்பப்போ வந்து ஆசிகள் எடுத்து சிவசபையோட பூஜை முறைகளில் இருந்து நிஜத்தில் நிகழ்வில் இருக்கணும் நீங்கள். அது இல்லாத நீங்கள் வந்து பயணப்பட்ட நிலைகள் தான். ஏன்னா இகலோகத்தில் அந்த பாதிக்கும் தாண்டிய நிலையில் நீங்கள் இருக்கீங்க. அப்போ வந்து இங்கே உயர்வான போதனைகள் நடக்கக்கூடிய சித்தர்கள் தேவர்கள்லாம் போதிக்கக்கூடிய இடங்கள்ல இது வந்து ஒரு ஒரு ஆலோசனை உங்களுக்கு. என்ன அந்த இடங்கள்ல இருக்கும்போது தான் உயர்வான ஞானம் அடையிறதுக்கு உண்டான கதவுகள் உங்களுக்கு திறக்குமே தவிர, தனியாக பயணப்பட்டு அதை உணர்ந்துடலாம் வாழும் குரு இல்லாமல் எல்லாம் வந்து சூட்சம குருவையே நம்பி பயணப்படும் போது அது அடுத்த ஜென்மம் கூட தொடரலாம். அது இந்த ஜென்மத்தில் என்ன உண்மையான விஷயங்களை பார்க்கும். அதனால் இங்கே கிளைச்சபை தோன்றும் போது கூட கூட இருந்து பணி செஞ்சு இறை பிரபஞ்சத்துக்கு பணியாற்றி கலியுக மாற்றத்துக்கு பணியாற்றி உயர்வான ஞானத்தை இந்த ஜென்மத்தில் அடையணும் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட சொல்லி சிவசபையோட இணைஞ்சு பயணப்படுங்கன்னு சொல்லி அமர்கிறோம். ஓம் அகத்தீசாய நமக. உங்கள் சீடர் வந்து நல்லா முதிர்ச்சி பெற்று சிவசபையோடு இணைஞ்சிருக்காதுங்கிறத அகத்திய பெருமான் இன்னைக்கு பகிரங்கமாக அறிவிச்சிருக்காரு. நல்ல சிவசபை வழியில் வாங்க எல்லாரும். ஓம் அகத்தீசாய நமக. உயர் கிளைச்சபை இங்கே அமைய போகுது. எங்கே? கோவில் மாநகரில் இங்கே அந்த சுகுமார் அப்படிங்கிற அந்த இங்கே ஏற்பாடு பண்ண சீடரோட அவங்க சூழ்ந்த இறையாளர்களை வச்சு ஒரு ஒரு கிளைச்சபை இந்த இதில் உருவாக போது, உருவாயிருச்சு இன்றிலிருந்து. இது உயர்வாக பயணப்பட போகுது, பெருஞ்சபையாக மாறப்போகுது. பெரிய மாற்றங்கள் நிகழக்கூடிய தர்மயுக மாற்றத்தை நோக்கிய பயணத்தில் இந்த இந்த எல்லையில் செண்பகவல்லி எல்லையில் அந்த இங்கே ஒரு கிளைச்சபை வந்து அது ஆற்றலாக உருவாக போகுது. ஓம் அகதி சாய நமக. ஏன்னா அங்கே சிவசபை வந்து உலக அறியதுக்கு இன்னும் மூணு மாதம் தான் இருக்கு. சாய நமக.